முன்னதீர் ஒரு காலத்துல போராட்டத்தில் வரலாற்று

அருமைங்க இதுக்கு 100% அடைவதற்கு உங்களுக்கு நீங்கதே அதோட சவல டாக்குமென்ட் சாய் அர்த்தங்கர சாப்ட்ல சப்மிட் பண்ணததுக்கு டைம் எடுத்து கேக்குறோம் சரி ஒவ்வொரு வார எல்லாரோட அவருடைய எலகேஷன் பத்தி நாம இப்போ இப்போ எக்ஸ்பெக்டேஷன் உங்களுக்கு மூணு மாதத்துக்கு 9 வருஷம் இல்ல பத்த நாளே 6 महीने பாக்குவோம்

நாங்கள் எப்ப எப்படி மக்களை ஏமாற்ற போய் என்றால் ஒரு மூணு லைன் போட்டு கொள்வோம் அந்த மூணையும் மொத்தமா கூட்டி பார்த்தா நூறு கிட்ட இருக்கும் அப்போ மக்கள் நினைப்பாங்க எல்லாமே செலவழிக்கப்படும் வைத்தியசாலைகளை தயவு செய்து நீங்கள் போய் பாருங்கள் உங்களுக்கு தனியார் வைத்தியசாலைகளும் தங்கமோக்கு சத்தியமூர்த்தி அவர்களுடைய வைத்தியசாலையும் சிறப்பாக ட்ரீட்மெண்ட் செய்வார்கள் ஆனால் வேலைகள் வேலைகள் போக வேண்டிய வைத்தியசாலை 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 மற்றும் ஒவ்வொரு சின்ன சின்ன வைத்தியசாலையில வேலைகள் உதாரணமாக பெரிய பாதுகூலமான குற்றம் ஆகவே அரசாங்கத்திலே பணத்தை செலவழிக்காம அல்லது செலவழித்தல் இருக்கு அதை சொல்லலாம் தெரியும் கௌர க மற்றும் கௌரின் கௌரவ ஆணையர் மற்றும் தலைவர்கள் வைத்திய சாலையில் தற்போது ஐந்து நோயாளிகள் லெப்டோஸ்பைரோசிஸ் வருத்தத்துக்காக சிகிச்சை பெற்று வருகின்றார்கள் ஆறு பேர் பிறந்ததில் ஒருவர் லெப்டோஸ்பைரோசிஸ் என்ற வியாதியில் பிறந்ததாக லெபோரட்டரி டயக்னோசிஸ் கன்ஃபார்ம் பண்ணப்பட்டிருக்கின்றது மேலும் மூவருக்கும் அபாரண வருத்தங்களே இருந்திருக்க வேண்டும் மேலும் இருவருக்கு அவர்களுக்கு வைரஸ் வியாதியோடு ஏற்பட்ட ஒன்றும் இன்னும் ஒருவருக்கு அவருடைய இருதய தொற்றோடு வந்த வைரஸ் வியாதியாக முடிவுறுத்தப்பட்டிருக்கின்றது இருப்பினும் மேலும் ஐவருக்கும் இந்த இரத்த பரிசோதனை வந்த வந்த பிறகு நாங்கள் சரியாக கூற முடியும் ஆகவே மேலும் ஐவருக்கும் சிகிச்சை அளிக்கக்கூடியதாக இருக்கின்றது யாரது இந்த வியாதிக்காக வந்தால் சீட்டை அளிக்கக்கூடிய போதிய வசதிகள் இருக்கின்றன பொதுமக்கள் இது தொடர்பில் அதிக பதட்டம் அடைய தேவையில்லை வைத்திய நிபுணர்களின் சார்பில் நான் சொல்ல மாட்டேன் இரண்டாவதாக போதனா வைத்தியசாலை பணிப்பாளர் என்ற ரீதியில் நான் இரண்டாயிரத்தி ரெண்டில் இருந்து என்னுடைய தொடங்கி இருபத்தைந்து வருடம் கடமையாக இருக்கின்றேன் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்கள் கௌரவ அமைச்சர்கள் யாராவது உயர் பிரதிநிதிகள் வந்தால் அவர்கள் நான் வயதில் மூத்தவனாயினும் உங்களை அன்போடு மாலை போட்டு வரவேற்று நீங்கள் வருகின்ற போது அதற்கு எப்போதும் தயக்க மாட்டேன் இருப்பினும் டாக்டர் கௌரவ ராமதன் நான் பதைத்த பின்னர் நீங்கள் கதைக்கலாம் சில சமயம் நாங்கள் கிடைக்கும் போது குறிக்கோடு செய்யப்படுவேன் என்ற தாழ்வு நிலையை சொல்லுவேன் இந்த வைத்திய சாலை அல்லது பல வைத்திய சாலைகள் என்ற ரீதியில் நானும் எனக்கு கீழுள்ள உத்தியோகஸ்தர்களின் மேய் அவர்களை ஊக்கப்படுத்தி இவ்வாறான ஒரு சபையிலும் கூட பயம் பதட்டம் இல்லாமல் நடத்துகின்ற ஒரு வகையிலே வைத்தியசாலையை நடத்த முடியும் நான் ஏற்கனவே கூறியிருக்கின்றேன் வைத்தியசாலையில் பதினைந்து நுழைவாய்கள் இருக்கின்றன நோயாளிகளுக்கு மாத்திரமல்ல பல உயரதிகாரிகள் எப்போதுமே அவர்கள் அன்போடு உத்தியோகத்தரோடு தொடர்பு கொண்டு சேவையை சேவையப்படுகின்றதும் நோயாளிகளை பார்ப்பதற்கு நேற்ற வகையிலே ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கின்றது ஆனால் இதை விடுத்து எம்மை பயமுடுத்தி அல்லது உத்தியோகர்களை பயப்படுத்தி உள்ளே வந்து விதண்டாவாதம் செய்கின்ற எவரும் கடவுளாக இருந்தாலும் அவர்களுக்கு உள்ளே அனுமதி இல்லை அதை நான் இந்த உயரிய சபையிலே சொல்ல வேண்டியிருக்கின்றது அதுதான் படிப்பாளர் என்ற என்னுடைய கடமை நிமித்தம் செய்ய வேண்டியிருக்கிறது நான் பணிப்பாளர்கள் இருந்த இந்த இடத்தில் இருந்து அல்லது வழியில் இருந்தால் அது நான் மிக உதரவிதமாக நான் நடந்து கொள்ள முடியும் என்பதை சொல்லிக்கொள்கின்றேன் ஆகவே யார் வந்தாலும் மீண்டும் அன்போடு வரவேற்க தயாராக இருக்கின்றேன் குறிப்பாக புதிய பல கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கின்றார்கள் புதிய அரசாங்கம் வந்திருக்கின்றது நமக்கு ஒரு கடமை இருக்கின்றது இந்த கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்களின் ஒற்றுமையாக இந்த சபை எடுத்து செல்ல வேண்டும் இதை நான் இந்த சபைக்கு செல்ல விரும்புவேன் நான் இவ்வாறான சபையில் அடிக்கடி கலந்து கொள்ளுகின்ற போது என்னை ஒருவர் விரல் நீட்டி பயமுறுத்துவது போன்ற கேள்விகளை கேட்டால் நான் இந்த சபையில் அதை கண்டித்து வெளியேறுவேன் மற்றும் என்னுடைய ஆளுமை அல்ல இங்கே பல உத்தியோகத்தர்களை நீங்கள் படுத்தியர்களா நீங்கள் என்ன படுத்திருக்கிறீர்கள் ப்ரொஜெக்ட் மேனேஜ்மெண்ட் படுத்தியிருக்கிறீர்களா என்று கேட்பது அவர்களை மாத்திரமல்ல என்னையும் கடுமையாக காயப்படுத்தி இருக்கின்றது ஏனெனில் நான் இங்கு பல உத்தியோகத்தர்களோடு இந்த மாவட்டத்திற்காக அவர்களோடு சேர்ந்துதான் சேவை செய்கின்றேன் ஆகவே கௌரவ அமைச்சர் கௌரவ ஆளுநர் தலைமையிலே கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்கள் யாராயினும் இதை செய்ய வேண்டாம் என்பதையும் தெரியப்படுத்திக் கொள்கின்றேன் இந்த கூட்டத்திலே கலந்து கொள்கின்ற போது ஒரு ஒரு சிலர் பல உத்தியோகத்தர்களுக்கு கோபம் ஏற்படுத்தும் வகையில் யாராவது நடந்து கொண்டால் அவர்களை எதிர்வரும் கூட்டங்களுக்கு அனுமதிக்க கூடாது ஏனெனில் இங்கு பல உயர்நிலை உத்தியோகத்தர்கள் இருக்கின்றார்கள் இவர்கள் அனைவரும் இன்றும் நாளை போய் அவர்கள் சேவை செய்ய வேண்டும் அவர்களுக்கு மன உளைச்சல் ஏற்பட்டால் இந்த அரச இயந்திரத்தை எடுத்து நடத்துவது கஷ்டம் இதுக்கு மேலாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா இந்தியர்ஸ் பட்டியும் கேட்டிருந்தார் இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நான் வெளிநாட்டு படிப்பிற்கு சென்ற போது படிப்பாளராக இருந்தவர் முதலில் ஐம்பது பேரை ஜமுனானந்த என்பவர் ஐம்பது பேரை எடுத்து மூன்று மாதங்கள் பயிற்சிக்காக வைத்திருந்தார் அதற்கு பின்னர் இரண்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் அவர்களுடைய சிபாசிலும் சுமார் இருநூறு பேர் அனுப்பி வைக்கப்பட்டார்கள் டாக்டர் ஜமுனானந்தா அதை தடுக்க முடியாமல் போனதும் தொடர்ச்சியாக அவர்கள் தாங்கள் வேதனமன்றியும் வேலை செய்ய தயார் தங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு வருகின்ற போது தங்களுக்கு முன்னுரிமை கடிதத்தை தரும்படியும் கேட்டிருந்தார் ஆகவே அவர் தன்னுடைய தான் வற்புறுத்தப்பட்டதாலும் நான் மீண்டும் பெறுகின்ற போது அவர்கள் இணைந்திருந்ததை அவர்களால் என்னால் ஒன்றும் செய்ய முடியவில்லை இருப்பினும் அவர்களுக்கு என்னால் பல வைத்திய நிபுணர்கள் வைத்தியர்கள் சிறுதொகை பணத்தின் மூலம் ஒன்றை கொடுத்து வந்திருந்தோம் அவர்கள் வேலை வாய்ப்புக்கு செல்கின்ற போது அவர்கள் குறிப்பிட்ட காலங்களில் வேலை செய்த சிபார்சு கடிதத்தை வழங்க முடியும் வேலை வாய்ப்பை வழங்குவது படிப்பாளரின் நிலை அல்ல இது நான் சுகாதார அமைச்சிற்கு பல கடிதங்களை அனுப்பியிருக்கின்றேன் நேற்று நூற்றி இரண்டு தொண்டர்கள் வந்து சில வேலைவாய்ப்பு அல்லது புதிதாக அப்போது வைத்தியசாலையில் இருநூறுக்கும் மேற்பட்ட ஆரணிகள் இருக்கின்றன அவற்றையும் நீங்கள் இரட்டித்தர வேண்டும் என கேட்டுக்கொண்டு என்னுடைய உரையை முடித்துக்கள்